வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் திமுகவின் செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் Constantine Ravindran இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு வந்து கால நிர்ணயம் செய்த வழக்குக்கு எதிராக குடியரசுத் தலைவர் வந்து சில கேள்விகளை எழுப்பியிருந்தாரு. அதற்கு உச்ச நீதிமன்றம் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து சில விளக்கங்கள் அம அளிச்சிருக்காங்க. அந்த விளக்கத்தை திமுக அதிகாரப்பூர்வமா எப்படி பாக்குது?
அதாவது முதல்ல நம்ம ஜனாதிபதி வந்து எங்க நம்ம தமிழ்நாட்டு வழக்கில் அந்த டீம்டு அசன்ட் கொடுத்ததை பற்றிய கேள்வி இல்லை. இது முதல்ல அதை கிளியர் பண்ணிடணும். அதன் பிறகான அவங்களுக்கான கிளாரிஃபிகேஷன். இப்போ இந்த கிளாரிஃபிகேஷன் பற்றி நம்ம கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி, அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட அவையில் வந்த விவாதத்தில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, one forty three, that is the Supreme Court's opinion under Article one forty three is not legally binding. It is an advisory opinion that the president is free to accept or reject. அதாவது அதை கொண்டு வரும்போதே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது தீர்ப்பு இல்லை, இதில் சொல்லப்படுகிற எந்த கருத்துக்கும் சட்ட ரீதியான அங்கீகாரம் இல்லை, அதனால் அது ஏனைய வழக்குகளை பாதிக்காது. பைண்டிங் அப்படிங்கிறது அதுதான். இதில் இருக்கிற கருத்து அங்கே எதையாவது தாக்கம் செலுத்துமா அப்படின்னா தாக்கம் செலுத்தாது. இன்னொன்னு சொல்றாங்க, இது ஒப்பீனியன் அப்படிங்கிறதுனால ஜனாதிபதி ஏற்றுக்கொள்ளவும் செய்யலாம், மறுக்கவும் செய்யலாம். அவங்க இதை பொருட்படுத்தணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து இந்த இடத்துல எனக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்குன்னு கேட்குறாங்க, சொல்லலாம். இன்னும் முக்கியமான ஒன்று, அவங்க கேட்ட கிளாரிஃபிகேஷனை இவங்க கருத்து சொல்லவும் செய்யலாம், கருத்து இல்லை என்றும் மறுக்கலாம். அப்போ சொல்லவும் செய்யலாம், வேண்டவும் வேண்டாம் என்றால் வேண்டாம் என்றும் சொல்லலாம் என்றாலே அது வந்து ஒரு ஒரு ஆலோசனை, ஒரு மனசுல இருக்கிற ஒரு ஒப்பீனியன், எங்க பார்வையில் இப்படி தெரியுது, ரைட். இப்போ இது வரைக்கும் பதினாலு முறை எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு முறைகிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதில் ரெண்டோ மூன்று முறையோ வந்து இந்த நம்ம ராமர் கோயில் வழக்கு இந்த மாதிரியான இடங்களில் சுப்ரீம் கோர்ட்டு நாங்கள் அன்ஆன்சர்டாக விட்டுருக்காங்க, பதில் சொல்லாமல் விட்டுருக்காங்க.
பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதில் பெரும்பாலும் எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு பதிமூணு இடத்துல வந்து, அதாவது முதல் ரெஃபரன்ஸ் ஒன் ஃபார்ட்டி த்ரீல எது அப்படின்னா, அசம்பிளியிலிருந்து டெலிகேட் ஆஃப் பவர், மற்றவங்களுக்கு அந்த பவர் கொடுக்கறது சம்பந்தமான, ஏன்னா எம்எல்ஏக்கள் அமைச்சருக்கு ஈக்குவலாகவே தலைவர்கள் அவங்க சேர்மன் அப்படி போடுற மாதிரி அந்த டெலிகேஷன் ஆஃப் பவரில் ஒரு கேள்வி வருது. அதுக்கப்புறம் பெருபாரி, உங்களுக்கு தெரியும், வே நம்ம மேற்கு வங்கத்தில் நமக்கான ஒரு இடத்த வங்காளத்துக்கு கொடுத்த அன்றைய காங்கிரஸ் முதலமைச்சரே அதில் வந்து பிரச்சனை பண்ணப்போ அதில் ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்படி வரிசையாக அப்படி கேட்டே வர்றாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து நம்ம குஜராத்தினுடைய சட்டமன்றம் ஆறு மாத காலத்திற்குள் அவங்க வந்து பழையபடி கையெழுத்து போட்டிருக்கணும், சிக்ஸ் மந்த்ஸ் எல்லாம். பட் தேர்தல் நடத்தாததனால் சட்டமன்றம் கூட்ட முடியாத சூழ்நிலை இருக்கே, இப்போ இந்த எம்எல்ஏக்கள் பதவி இழப்பார்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி. அதுக்கு வந்து அவங்க கிளாரிஃபிகேஷன் என்ன கொடுத்தாங்கன்னா, சட்டமன்றம் நடக்கும் பொழுது நடக்குகின்ற சூழ்நிலையில் தான் இந்த மாதிரி இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஒரு முறை இந்த மாதிரி இது இருந்திருக்கு, அதனால அது அவங்க பதவி இழக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுதான் முதல் முறையான வித்தியாசமான ஒரு கேள்வி. ஆளுநரும் ஜனாதிபதியும் உள்ள வர்றாங்க. இதுவரைக்கும் இருந்த பெரும்பாலான பதினான்கு கிளாரிபிகேஷன்ஸும் ஆர்டிக்கிள்ல இருந்த பிரச்சனை. இது நிர்வாகத்தில் ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் இருக்கிற அதிகாரத்தின் மீதான பிரச்சனை. ஓகே, அப்பமும் அவங்க வந்து அதில் தெளிவாக சொல்லிட்டாங்க. மிக முக்கியமாக நம்ம ஏன் அந்த இந்த வழக்கு நம்ம எடுத்துக்கிட்டு போனோம், திமுக அரசு தமிழ்நாடு அரசினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஆளுநர் வந்து என்ன சொன்னார், நான் ஒன்றில் கையெழுத்து போடுவேன், இல்லை ஜனாதிபதிக்கு அனுப்புவேன், இல்லை உங்களுக்கு திருப்பி அனுப்புவேன், அப்படி இல்லைன்னா நான் என் பாட்டுக்கு வச்சுக்குவேன். Okay, so if I kept a file for a prolonged time it becomes dead அப்படின்னு அவர் பேசுகிறார் ஆளுநர். அதாவது நான் எந்த பதிலும் சொல்லாமல் தூக்கி ஃபைலை வச்சுக்கிட்டோம்னாவே அது செத்து போச்சுன்னு அர்த்தம். ஆனால் இப்போ இந்த கிளாரிஃபிகேஷனில் கூட அதுக்கு பைண்டிங் இல்லைன்னா கூட அவங்க அதில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி இது அரசமைப்பு சட்டத்தில் இல்லாத மாதிரி ஒரு சட்டமன்றம் இயற்றி அனுப்பிய மசோதாவை கொலை செய்வதற்கு ஆளுநருக்கோ அல்லது ஜனாதிபதிக்கோ அதிகாரம் இல்லை. உங்களுக்கு நாங்கள் மசோதாவை சட்டமன்றம் அனுப்பிருச்சுன்னா ஒன்றில் கையெழுத்து போட்டு அசன்று கொடுத்துருங்க, இல்லை அது வந்து மாநிலத்திற்கு அப்பாற்பட்டு அது வந்து ஜனாதிபதி சம்மந்தப்பட்டதுன்னா ஜனாதிபதிக்கு ரெஃபர் பண்ணிடுங்க, நீ அங்கே போயிருன்னு. அப்படி இல்லை உங்களுக்கு டவுட் இருக்குது, இதில் இந்த சட்டத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னா நீங்கள் மசோதாவை அந்த கேள்விகளோடு சட்டமன்றத்துக்கு அனுப்பிடுங்க. You can withhold your assent, உன்னுடைய சம்மதத்தை நிறுத்தி வைக்கலாமே ஒழிய மசோதாவை வித்ஹோல்டு பண்ண முடியாது. அடுத்தது இதனுடைய கண்டினியூட்டி என்ன அப்படின்னா, மசோதாவை நமக்கு அனுப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது செஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒன்ஸ் திருப்பி அனுப்பப்பட்டு அது மீண்டும் அமைச்சரவையால் அனுப்பப்பட்டால் he should sign, அவர் கண்டிப்பாக அதில் கையெழுத்திட்டாக வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கொடுத்த இந்த ஒப்பீனியன் வந்து எந்த வகையிலையும் பழைய தீர்ப்புகளை பாதிக்காது, பின்னடைவும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு லீகல் பவர் கிடையாதுன்னு சொல்றீங்க. லீகல் பவர் இல்லாட்டினாலும் அந்த ஒப்பீனியனுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும் தானே? அது பிற்காலங்களில் நம்ம தொடர போல வழக்குகளுக்கோ எதுக்கோ பிரச்சனையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
அப்படி எடுத்துக்க முடியாது. அதாவது இந்த ஒப்பீனியனின் அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு கேஸ்க்கு முடிவு சொல்ல முடியாது. அதை வந்து அவங்களுடைய நம்ம அப்சர்வேஷன்லேயே ஆல்ரெடி செட்டில்டு, எதுக்கும் இது இம்பேக்ட் ஆகாது. Okay, so once over is over. இப்போ இதில் நமக்கு தேவையானது எது அப்படின்னா கால நிர்ணயம் இருக்கணும். அவங்க வந்து நம்ம ஃபைல் அனுப்புகிறோம்னா இப்போ பெரும்பாலும் ஒரு சராசரியாக ஒரு நாலு ஐந்து வழக்குகளில் மூன்று மாத காலம் என்பதை வந்து நீதியரசர்கள் ஆங்காங்கே சுட்டி காட்டியிருக்காங்க. அதை இங்கேயும் ரெஃபர் பண்ணியிருக்காங்க மேக்சிமம். பட் இந்த கிளாரிஃபிகேஷனில் அவங்க ஒரு வார்த்தை என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா எலாஸ்டிசிட்டி அப்படிங்கிறாங்க. Between the governor and the government as well as the constitution, இந்த மூணுக்குமான ஒரு எலாஸ்டிசிட்டி, ஒரு நெகிழ்வுத்தன்மை இருக்குது. இப்போ ஒரு ஒரு வழக்கில் ஒரு மசோதாவை நீங்கள் அனுப்புகிறீங்க, அதை வந்து ஒருவேளை ஒன்றிய அரசு சம்மந்தப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீட் தேர்வு மாதிரியான விஷயம், அதில் வந்து ஒரு நாலு ஒன்றிய அரசு துறைகள், அதே மாதிரி மாநிலத்தில் உள்ள இரண்டு மூன்று துறைகள், இதற்கு இடையிலான விளக்கங்கள் இது இருக்கும். இப்போ நீங்கள் இதில் வந்து தொண்ணூறு நாளைக்குள்ள முடிவு எடுக்கணும் அப்படின்னா முடியாது. அப்போ இந்த எலாஸ்டிசிட்டி தேவைப்படுது. அதை ரொம்ப நாகரீகமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேவைப்படுகிற இடம் இல்லாமல் நீங்கள் ப்ரொலாங் பண்ணுறதா இருந்தால், காலத்தை நீட்டிப்பதாக இருந்தால் நீதிமன்றம் தலையிடும்.
ஓகே,
அப்போ என்ன அர்த்தம்னா, கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு ஒரு அநாகரிகமாக நடந்துக்கிறீங்க, இந்த டைமுக்குள்ளே முடிக்க முடியும்னு தெரிஞ்சால் முடிச்சிட வேண்டியதானே, தேவையில்லாமல் எதுக்கு முட்டுக்கட்டை போடுறீங்க அப்படிங்கிறத சொல்கிற விதமாக தான் அவங்க ஏறத்தாழ ஒரு ஏழு எட்டு இடத்தில் எதை நிலைநிறுத்துறாங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்குத்தான் பவர் அதிகம், அவங்க தான் மக்களுக்கு பொறுப்பு.
பவர்
எனவே அவர்கள் எடுக்கிற முடிவில் அதிகம் குறுக்கிட வேண்டாம் என்பதை. ஏன்னா கவர்னர் மட்டும்னா கொஞ்சம் ஃபோர்ஸாக பேசலாம்.
ஓகே. பிரசிடென்ட்
பிரசிடெண்ட் இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக தான் அந்த அந்த மாதிரி தான், அப்படி தான் எடுத்துக்கணும்.
கொஞ்சம் அவங்க பவரை சுருக்கிக்கிறாங்க.
அதாவது ஒரு முதல் குடிமகன் வச்சுட்டு அப்புறம் அவங்கள வந்து ஒரு மாதிரி பீலிட்டில் பண்ணுற மாதிரி கொஞ்சம் சிரமப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிறதுல. ஆனால் ஆளுநர்கள் விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க.
கால நிர்ணயம் தேவையில்லை அப்படிங்கிறது நேற்று கொடுத்த ஒப்பீனியன். ஆனா இதுக்கு முன்னாடி கொடுத்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா தொண்ணூறு நாளுங்கிற கால நிர்ணயம் கொடுத்துருக்காங்க. இப்ப எது அமல்ல இருக்கு ரைட் now?
இந்த நிமிடம் வரைக்கும் அதுதான் அமலில் இருக்கும்,
அது அப்ப ஸ்ட்ரைக் டவுன் ஆகல.
ஸ்ட்ரைக் டவுன் ஆகாது.
ஓகே
அதுபோக இன்னொன்று என்னன்னா, உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பாக இருந்தாலே அந்த தீர்ப்பு வந்து ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட் கொடுக்குமா அப்படின்னா பெரும்பாலும் இல்லை.
ஓகே
இன்னைக்கு தீர்ப்பு வந்தது, இப்போ முந்தி தீர்ப்பு கொடுத்ததை செல் பண்ணுமா? அது இல்லை. அதை அவங்க சொல்றாங்க it is settled. உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருச்சுன்னா அது செட்டில்டு, லீகலி செட்டில்டு.
ஓகே ம் ஓகே
அதை போய் நீ ஓப்பன் பண்ண முடியாது. ஓகே, ரிவ்யூ பண்ணலாம், ரிவ்யூ பண்ணலாம், கியூரேஷன் போடலாம்.
ம் ம்
அது ஏற்கனவே போட்டிருந்தா பரவாயில்ல. இனிமே போய் போடும்போது கூட இதை காரணம் காட்டி அதை கேட்க முடியாது. அது போக அந்த ரெண்டு ஜட்ஜஸ் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே
நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணாலும் இல்லை கியூரேஷன் போட்டாலுமே அந்த ரெண்டு ஜட்ஜஸ் தான் முடிவு பண்ணணும். ஓகே, பர்திவாலாவும் இவரும். அப்படி இருக்கும்போது அந்த வழக்கை ஒன்ஸ் செட்டில்டு is settled, அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்காலத்தில் அதுலேயே அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு நாங்கள் டைம் நிர்ணயிக்க முடியாது, ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் அது இல்லை. ஆனால் அனாவசியமாக நீங்கள் வந்து கால நீட்டிப்பு செய்தால் நீதிமன்றத்தை அணுகலாம், அப்பொழுது நாங்கள் தலையிடுவோம்.
ஓகே
ஓகே, அப்போ நாம் கேட்ட முடிவு தரப்பட்டிருக்கிறது, அதை கொஞ்சம் நாசுக்காக சொல்லியிருக்காங்க, அப்படிதான் எடுத்துக்கணும்.
ஓகே. இப்போ நீட்டு மசோதா பெண்டிங்ல இருக்கிறதுக்கு டிஎம்கே கவர்மெண்ட் இப்போ சுப்ரீம் கோர்ட் அப்பீல் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம் வந்து பழைய ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு தான் போகுமா இல்லை இந்த விஷயங்கள்?
இல்லை, அதில் வந்து நீட்டோட இதில் வந்து இதுவரைக்கும் நமக்கு காரணம் சொல்லாமல் ஜனாதிபதி வச்சிருக்கிறாங்க. நம்ம கால நீட்டிப்பு மட்டும் காரணம் சொல்ல, அதாவது எதுக்காக வச்சிருக்காங்கன்னே எங்களுக்கு தெரியல, கையெழுத்து போடலை. அப்போ அவங்ககிட்ட அது என்னன்னு கேளுங்க அப்படிங்கிறதான், அதை உடனே பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
ம்
கால அவ காலத்து நீட்டிப்பு மட்டும் அதில் காரணம் அல்ல, என்ன காரணமும் சொல்லாமல் வச்சுக்கிட்டு இருந்தால் it becomes டெட்டுன்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆயிரும். அதனால் எங்களுக்கு அதை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
ம்
எனக்கு தெரிந்து அவர்கள் ஜனாதிபதியுமே வந்து அந்த இந்த விளக்கத்திற்கு பிறகு நம்ம ஒரு கால நிர்ணயத்துக்குள்ள முடிவெடுக்கணுங்கிற இடத்துக்கு அவங்க வருவாங்க. ஏன்னா ரெண்டு இடத்துல அதை சொல்கிறாங்க.
ம் ம்
இரநூறு வந்து கவர்னருக்கு, இரநூத்தி ஒன்று வந்து பிரசிடென்ட்டுக்கு. ஆர்டிக்கல் இரநூறு இரநூத்தி ஒன்று ரெண்டு இடத்துல சேர்த்து தான் சொல்கிறாங்க.
ஓகே.
கால அவகாசம்ங்கிறது இப்படி தான். ஆனால் தொண்ணூறு நாள் முப்பது நாள் என்று நாங்கள் அதை நிர்ணயிக்க முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி இல்லை.
ம்.
கிளாரிஃபிகேஷன் வந்து எதன் மேலே? இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தின் மேலே. அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி இல்லை.
ஓகே.
அதை சொல்லிடுறேன்.
இப்போ ஈவன் கவர்னர்னாலே வந்து கோர்ட்டு தலையிட்டா கூட லிமிட்டெட் மேண்டமஸ் தான் கொடுக்க முடியும், இதை பண்ணுங்கன்ட்டு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் பண்ண முடியாதுங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட்டோட விளக்கம். இப்போ நீட் விவகாரத்துல பிரசிடென்ட்க்கு என்ன அவங்க ஆர்டர் பண்ணிட வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அவங்க வந்து இதை உடனடியாக அவங்களுக்கு அரசாங்கத்திற்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கு, நீங்கள் அவங்க கே நம்ம கேட்டிருக்க ப்ரேயருக்கு பதில் சொல்ல சொல்லுவாங்க.
பதில். ஓகே
எனக்கு தெரிஞ்சு ஜனாதிபதி ஒருவேளை விருப்பம் இல்லை என்றால் அதை விருப்பம் இல்லை என்று சொல்ல வேண்டியது இருக்கும், இல்லை கொடுக்க வேண்டியது இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஓகே. முன்காலங்கள்ல வந்து பிரசிடென்ட் வந்து அவர் முடிவெடுக்க வேண்டிய விஷயத்த கூட பிரசிடென்ட்டுக்கு அனுப்புனாரு. இப்போ அந்த மாதிரி விஷயத்துக்கு இதுல எதுவும் கொட்டு வச்சிருக்காங்களா இப்படி இந்த விஷயத்துல?
இல்லை, அதாவது நம் பிரதம இவங்களை பொறுத்த வரைக்கும், ஜனாதிபதியை பொறுத்த வரைக்கும் இதில் பெரிய கேள்விகள் வரல.
ஓகே.
ஏன்னா பெரும்பாலும் ஒன்றிய அரசு ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு கொடுத்து பன்னிரெண்டரைக்கெல்லாம் ஜனாதிபதி கையெழுத்து போட்டிருக்காங்க. நைட்டு பன்னிரெண்டரைக்கு போட்டிருக்காங்க, நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ரெண்டரைக்கும் கூட போட்டிருக்காங்க.
ம் ம்
ஏன்னா ஒன்றிய அரசு எதை கொடுத்தாலும் கையெழுத்து போடுறாங்க, கேட்க வேண்டிய கேள்விகளே இல்லாமல் கையெழுத்து போடுறாங்க.
ம் ம் ம்
இங்கே பெரும்பாலும் வந்து இது வந்து contention between the state government and the governor. அதுலேயும் சிறப்பாக ஆளுங்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சியோ அதனுடைய கூட்டணிகளோ இருக்கிற போது ஆளுநர்களுக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு தான் பிரச்சனை வரும்.
ம் ம் பிரச்சனை.
அதனால் இது வந்து உச்சநீதிமன்றம் இன்னும் கொஞ்சம் தெளிந்த பார்வையில் அதை பேச வேண்டும்.
ஆ அதான் இப்போ பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஆம்பிகுட்டியை கிரியேட் பண்ற ஒரு எக்ஸ்பிளனேஷனா தான் இருக்கு. மறுபடியும் வந்து மாநில அரசுகள் வந்து சுப்ரீம் கோர்ட்டை தான் நாடி போக வேண்டியது இருக்கு, ஆளுநர்களுக்கு ஒரு கடிவாளம் இல்லை அப்படிங்கிறது.
இல்லை, அது அதை நம்ம அவங்க கடிவாளம் போட முடியாது. ஏன்னா இருக்கிற சட்டத்தில் கிளாரிஃபிகேஷன்.
ம் ம்
அப்போ அவங்க ஒரு சட்டப்பிரிவை உருவாக்க முடியாதுல்ல, அந்த அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு தானே இருக்கு.
ம் ம் பண்றதுக்கு தான் இருக்கு. ஓகே.
ஓகே, அதாவது இன்டர்பிரட்டேஷனில் கூடுதல் குறைவு இருக்கலாம். ஒரு ஸ்டாட்யூட், ஒரு ஒரு மசோதாவில் இருக்கக்கூடிய ஒரு விதி கூறுக்கு அவங்களினுடைய விளக்கம், அவங்க பார்வையிலான விளக்கம் வேற மாதிரி இருக்கலாமே தவிர புதிதாக ஒரு சட்டக்கூறுவை அல்லது விதி கூறுவை அவர்கள் சேர்க்க முடியாது.
ம் ம் சேர்க்க முடியாது, புதுசா சட்டம் சேர்க்க முடியாது. ஆனா கடந்த தீர்ப்பு வந்து ஆளுநருக்கு ஒரு கடிவாளம் போடுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து மறுபடியும் வந்து ஒரு மாநில அரசு வந்து சுப்ரீம் கோர்ட்டை போய் தான் அவங்களுக்கான தீர்வை தேட வேண்டிய சுச்சுவேஷன்.
அதுக்கு தான் இன்னைக்கு முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு, கால நிர்ணயம் செய்கிற வரைக்கும் நமது போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
ஸோ அதை போராடணும். அது அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தினா தான் அது முடியும்.
ஓகே.
அதனால அதுக்கான போராட்டத்துக்கு நம்ம போவோம்.
அப்போ நீண்ட கால பயணம்ங்கிறது வந்து ஒரு பாராளுமன்றம் மூலம் ஆளுநருக்கு ஒரு கடிவாளம் கொண்டு வர்றது தான் இருக்க முடியும்.
இருக்க முடியும், இருக்க முடியும்.
ஓகே சார். ஆனா இந்த இந்த அப்சர்வேஷனை டிஎம்கே welcome பண்ணுதா இல்ல அதோட ஸ்டாண்ட், அபிஷியல் ஸ்டாண்ட் என்ன, அது மட்டும் ஷார்ட்டா சொல்லலாம்.
அதைத்தான் சொல்லிட்டாரே முதலமைச்சர், நம்ம வந்து கேட்டதினுடைய ஒரு பாதி நிறைவேறி இருக்கு.
ஓகே.
ஓகே, பார்சியல் சக்சஸ் மாதிரி.
பார்ஷியல் ஓகே.
பட் அந்த கால நிர்ணயம் இல்லாத போது அதே ஒரு கிளாரிஃபிகே எனக்கு தெரிஞ்சு தம்பி இந்த ஒரு ஒப்பீனியனை எடுத்து நம்ம இவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
இந்த ஒப்பீனியன், அதாவது ஜட்ஜ்மெண்ட் வேறு, ஒப்பீனியன் வேறு.
ம்.
இந்த ஒப்பீனியன் இப்போ நாளைக்கு சப்போஸ் முர்மு அம்மாவுக்கு அஞ்சு வருஷம் முடியுது, அடுத்தால ஒரு ஜட்ஜ் வராரு, இதே கேள்வியை போடுறாரு, வேற அஞ்சு ஜட்ஜஸ் வந்து வேற ஒப்பீனியன் கொடுக்குறாங்க. ஒப்பீனியன்ங்கிறது மாறக்கூடியது, அதனால தான் அதுக்கு பைண்டிங் கிடையாது.
ஓகே. ஓகே.
அதனால இதை பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க. ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.